தனலட்சுமி, முத்துலட்சுமி மக, இவங்க 3 பேரு கூட இருந்த 10 பேரு லேடி எல்லாம் சேர்ந்து சென்ஸ் பூராங்க சுத்தி வளைச்சி என்னை கொண்டு போய் வெள்ளாள தெருவுக்குள்ள நடு முச்சந்தில நிக்க வச்சுட்டாங்க. சில உருவிட்டே போனாங்க. ஊராட்சி தலைவர் வந்து அவரோட பேரு அறிவழகன், அவரு சொல்லிதான் ஊருக்காரவங்க வெள்ளாள ஆளுங்க பறைச்சிக்கு இவ்வளவு தூரம் ஆயிடுச்சான்னு வீட்டை பூட்டுனது அறிவழகன் சொல்லிதான் வீட்டை பூட்டுனாங்க. அறிவழகன் சொல்லிதான் என்னைய மைத்த புடிச்சு சீலையை புடிச்சு தர தரன்னு இழுத்துக்கிட்டு ரோட்ல கொண்டு போய் வெள்ளாள தெருவுல என்னை நிக்க வச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது இப்போ வந்து நான் உடனே கானக்கூர் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். என்னோட கம்ப்ளைண்டா அவங்க எடுக்கல. வீட்டுல இருந்த வண்டியை சைடு லாக் உடைச்சி வண்டி 2 வண்டியும் எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து வண்டி தலைவர் வீட்டுல இருக்கு, வண்டி எங்க வீட்டுக்கு வரல. இப்ப எனக்கு சொல்றாங்க, ஏய் உன் பையனையும் போடுறேன், உன்னையும் வீட்டோட வச்சு கொளுத்துறேன் அப்படிங்கிறாங்க. எனக்கு பாதுகாப்பு வேணும். அவர் மேல உடனடிக்க நடவடிக்கை எடுக்கணும். என் பிள்ளைக்கு பாதுகாப்பு இருக்கணும். இங்க வந்து போலீஸ் என்னோட பிள்ளைய காப்பாத்த போன பையனுங்களை 3 பேர்த்த அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் மட்டும் என்ன பையனுக்கு வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கல, எந்த சிகிச்சையும் பார்க்கல. அப்படிங்கும்போது நீ எங்களுக்கு நீதி கிடைக்கணும், எனக்கு நியாயம் கிடைக்கணும், என் பிள்ளைக்கு பாதுகாப்பு வேணும். என் பிள்ளை வெளியில வந்தா அரெஸ்ட் பண்றேன்னு சொல்றாங்க. போது நீ எங்களுக்கு நீதி கிடைக்கணும்.